ஏய் வெள்ளச்சா, இந்தா முட்டை, முட்டை, முட்டை. ரா, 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 ரா.
வாடா தாகேசினாடு ஓரோ. இந்தா வெள்ளச்சித்தா. வாடா புட்டா, வாடா புட்டா. உன்னை தாண்டா தேடிக்கின்னு இருந்தோம், வாடா.
ஏய், அது தாகலாதே. அது தாகல, முட்டை சாலு.
புடிடா, புடிடா. எங்கடா போயிருந்த? காலையில வெள்ளச்சி, வெள்ளச்சி நான் அங்கே மட்டன் கடையாண்ட சுத்தி இருந்தேன்.
ஏ வெள்ளச்சா, வேலை போயிருந்தா? ஆ? உனக்கு திருவிழா பார்த்துட்டு வர்றது. ஏய், ஏய் வெள்ளச்சா. ஏய், தாயா. முட்டை, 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 முட்டை. முட்டை, முட்டை, முட்டை. முட்டை, முட்டை, முட்டை. முட்டை, முட்டை, முட்டை. வெள்ளச்சி. முட்டை, முட்டை, முட்டை. ஒரு உனக்கு ஏத்துவியா? உன் கப்பில் ஊற்றக்கூடாதா? உன் கப்பு அது. ஒரு ஏய், வெள்ளச்சா. ஏய், ஏய். வாடா. அது அது. ஏய், ஒண்ணே ஒன்று எடு. அது பிடிச்சிருந்தது. ஏய், வெள்ளச்சா.
ஏய்,
தட்டில் வை. தட்டில் வை. ஏ.
వద్దు, అది తోనే.
ఏ, వద్దు.
వద్దు, వద్దు.
ఏయ్, అది తట్టలో వద్దు. వెయ్యి దాంట్లోనే. ఏయ్, పర్వాలేదు, వెయ్యి.
ఉండు. అయ్యయ్యా, వంబు, మమ్మంగా. వంబు, వంబు పురుషుడు. இருடா வரேன்.
அடாடாடாடாடா. இருடா, இருடா, வாடா, வாடா, வெள்ளச்சி.
ఈయన ఇయ్యే.
ఆ?
ఈయన తింటుంది.
இந்த வா.
నీళ్ళు ఆడ. నీళ్ళు కింద పోయి, నీళ్ళు కింద.
అయ్యో, వాడు ఎల్లి పుడుస్తాడే, నువ్వు చేసేదంతా. అయ్యో, వస్తానది. వరో, ఇరు, ఇరు, ఇందా. సాப்பிடு. ஏதோ சாப்பிட்ட இல்லையா? ஐயா, சாப்பிடேன்டா. கொழுப்பு பிடிச்ச. முட்டை சாப்பிடும் ஓ வெள்ளச்சி. எங்கடா போன வெள்ளச்சி? பின்னாலே. நீ வெள்ளச்சின்னு கூப்பிட்டதால வந்தியா? சாப்பிட்டா. ఆ மீன் వాసన தான் చూస్తాండి అది. కాలుతాను. అది తినేసింది చూడు బిన్నె. ఓరో, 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 చిన్న ఓరో. ఇందా. இந்த மாதிரி மேய்க்க வேண்டியதா இருக்கு. உன்னை கண் தேடுதே, நீ உறங்காமலே உளம் நாடுதே. வெள்ளச்சியை காணாமல் கண் தேடுதே, உறங்காமலே உளம் நாடுதே. சாப்பிடுடா வெள்ளச்சி, முட்டை சாப்பிடுடா, முட்டை பையா. இனி சுப்பிரமணிய காணோம். ரெண்டு பசங்களை காணோம்னு தடவணும் நாங்கள். ஒருத்தன் வந்திருக்கிறான். வெள்ளச்சி. உன்னை கண் தேடுதே, நீ உறங்காமலே உளம் நாடுதே. <laughs> ఓర గమ్మునైపోయింది. దానికి వేసినాం కదా, గమ్మునైపోయింది முட்டை. பாருடா, வெள்ளச்சிக்கு முட்டை போடுறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. நான் பார்க்குறான் ஊரம். வெள்ளச்சி வந்தவங்க முட்டை. காணாமல் போனானே அவன். காணாமல் போன மகன் கண்டுபிடித்து விட்டான். <laughs> காணாமல் போன மகன் வந்து விட்டான். 4 நாளா காணுமா? சண்டேல నుంచి లేదు కదా?
ముందు.
எங்கடா போயிருந்த?
శనివారం నుంచి.
புள்ளையார் சதுர்த்திக்கு அங்கே நல்லா பெட்டு விழுந்தது அவனுக்கு. நாங்கள் பயந்துட்டோம்டா, யாருன்னா புடிச்சின்னு போயிட்டாங்களோ என்னவோன்ட்டு. நாங்கள் பயந்துட்டோம்டா குட்டா. கரெக்டாக வந்த பாரு. அந்த மாதிரி மட்டன் கடையாண்ட இருந்த வெள்ளச்சி என்ன கரெக்டாக தெரிஞ்சு எனக்கு. கூப்பிட்டாதான் வருவியா? வெள்ளச்சின்னு கூப்பிட்டா வருவ. ஆ?
எல்லாச்சுமா சாப்பிடு சாப்பிடு. அவன் கும்முனாயிட்டான் பாரு. அவனுக்கு தெரியும் ஓரளவுக்கு எப்படி எப்படின்னு. சாப்பிட்டோம், நம்ம சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி
ஏய் ஏய்
மோட்டர் ஏற்றணும். மோட்டர் பாப்பியை வந்து ஏன்னா வந்துடாது போடுகால் வந்து. ஏய்
ஏய்
வெள்ளச்சி இவ்வளோ பேர் இருக்கும். சாப்பிட்ட முட்டை சாப்பிடு, முட்டை சாப்பிட முட்டை வெள்ளச்சி. அவன் என்ன செய்ய மாட்டான், படுத்துட்டான். அவன் உறங்கிட்டான், உறங்கும் மனிதன் ஆயிட்டான். அவன் வரமாட்டான். சாப்பிடு, நிம்மதியாக சாப்பிடு. தட்டு பாரு, நல்லா நல்லா தட்டு. பால் குடிக்கிறதுக்கு கிண்ணம். இந்த மாதிரி யாருக்குடா கிடைக்கும் சொகுசு சொகுசு வாழ்க்கை. பேக் மாட்டின்னு போய் பால் வாங்கின்னு வரணும்னு சொன்ன உடனே ஓடிட்டீங்க. ஆ எங்கடா போனீங்க புட்டா? சரி போ. மணத்தக்காளிக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சாங் மெல்லின்னு தின்ட்டாங்க. வெள்ளச்சி வெள்ளச்சியே வெள்ளச்சி வெள்ளக்குட்டி முள்ளக்குட்டி எந்த என் தலை கலர் கலர் பையன்டான், மல்டி கலரில் இருக்கிற. எங்கடா போன வெள்ளச்சி? சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சமாக தின்ட்டாங்க. முடிஞ்சிச்சா எல்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம்? ஆ எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிச்சாடா? ம் அங்கே நல்லா பெட்டு விழுந்துருக்கும் உனக்கு, அதனால தான். నేను చదవుతాను పొద్దున్నే యాడ ఉండాదని ఇప్పుడు కరెక్ట్గా దాన్ని పడింది. வெள்ளச்சி என்ன சாப்பிட்டுட்டா சுத்தமா? டேய் வாடா வாடா புட்டு, எங்கடா போற? ஏ ஆ பார்க்குறான் ஓரம். அவன் வரான் சாப்பிட்றது. சாப்பிடுடா போகிறோம். ஐயோ.